முக்கிய செய்தி. கர்நாடக மாநிலம் உடுப்பி சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழியெங்கும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்கவிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் உடுப்பி சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழிநெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்கவிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இந்நிகழ்வில் பங்கேற்பதற்காக சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு கர்நாடக மாநிலம் உடுப்பி பகுதியில் வழிநெடுகிலும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி சென்றிருக்கிறார். கர்நாடக மாநிலம் உடுப்பி சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழி நெடுகிலும் தொண்டர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினர் உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்கவிருக்கிறார். இந்நிகழ்வில் பங்கேற்பதற்காக கர்நாடக மாநிலம் உடுப்பி சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழிநெடுகிலும் தொண்டர்கள், பொதுமக்கள் என உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். வழிநெடுகிலும் தனக்கு உற்சாக வரவேற்பளிக்கும் தொண்டர்களுக்கு பிரதமர் மோடி தனது கையசைத்து அவர்களது வரவேற்பினை ஏற்றுக்கொள்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் உடுப்பி சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழியெங்கும் தொண்டர்கள், பொதுமக்கள் என உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழிநெடுகிலும் பொதுமக்கள், தொண்டர்கள் என பல்வேறு தரப்பினர் உற்சாக வரவேற்பளித்து வருகின்றனர். அவர்களுடைய வரவேற்பினை ஏற்கும் விதமாக பிரதமர் மோடி காரில் சென்று கையசைத்தவாறு சென்று கொண்டிருக்கிறார்.
முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் உடுப்பி சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு வழியெங்கும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுடைய வரவேற்பினை ஏற்கும் விதமாக காரில் கையசைத்தவாறு பிரதமர் மோடி செல்லும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் நடைபெறும் கீதை பாராயண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி சென்றிருக்கிறார்.